Sindhu Bhairavi new promo. Sneha வந்து ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா சிவா ரொம்பவே கேவலமாக திட்டிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் மக கால் பண்ணுறாங்க. ஸ்னேகா அப்படின்றாங்க. ஆன்ட்டின்னு அழுகவும் என்னாச்சு, ஏன் அழுதுட்டுருக்கா அப்படின்னுவாங்க. உங்கள் புள்ள சிவா என்ன ரொம்பவே கேவலமாக என்னை திட்டிட்டு போயிட்டான், அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். சிவா உன்னை திட்டினான்னு ஆமான்றாங்க. ஆண்டி நான் ஒரு சின்ன தப்பு பண்ணேன், ஆனால் அதுக்காக சிவா என்னை இந்த அளவுக்கு வெறுக்கிறான், என்னை ரொம்பவே என்னை காயப்படுத்துறான், அதை என்னால் தாங்கிக்க முடியலன்றாங்க. அவன் இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கானா, ஏன் அவன் இப்படி பண்ணுறான்? சரி நான் சிவா கிட்ட பேசுகிறேன், நீ கவலைப்படாத சரியா அப்படின்றாங்க. இங்கே பாருடா ஸ்னேகா, அதனால வந்து நீ சிவா வெறுத்துறாத, நான் பேசுகிறேன் சரிங்க ஆண்டின்றாங்க. சிவா வீட்டுக்கு வந்தது மகா இருந்துட்டு சிவா இங்கே வான்றாங்க. சொல்லுங்கம்மா, எதுக்காக நீ ஸ்னேகா வந்த அளவுக்கு திட்டிட்டு வந்த, ஏன் அப்படி நடந்துக்கிற? ஹோ அதுக்குள்ளே அந்த உத்தமி உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாளான்றாங்க. ஸ்னேகா கூட தயவு செஞ்சு நீங்கள் பேசாதீங்கம்மா, அவ கூட கான்டாக்ட்லேயே நீங்கள் இருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவள் ரொம்ப ரொம்ப மோசமான கேவலமான ஒருத்தின்றாங்க. எப்படி நீ அப்படி சொல்லலாம் சொல்லுங்கப்ப, தயவு செஞ்சு இனிமேல் நீ ஸ்னேகா அப்படி சொல்லாதன்னு மகா சொல்கிறாங்க. போதும் ஸ்டாப் இட்மான்றாங்க. அவள் எப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியுன்றாங்க. இனிமேல் வந்து என்னோட லைஃப்பில் ஸ்னேகான்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகவும் என்னதான் இவங்களுக்குள்ளே நடந்துச்சு, ஸ்னேகாவும் சொல்ல மாட்டேங்கிறான்ற மாதிரி மகா பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.